நான் ரொம்ப 2-3 நாளாக, 2-3 நாளில் படம் Release ஆனதுலேருந்தே நான் கொஞ்சம் ஏதோ ஒரு நியூட்ரல் ஜோனில் எங்கேயோ ஒரு ஸ்பேஸில் தான் இருக்கேன். என்ன நடக்குதுன்னு தெரியல ஆக்சுவலி.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு நடிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் டியூட் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
2-3 நாளாக, 2-3 நாளில் படம் Release ஆனதுலேருந்தே நான் கொஞ்சம் ஏதோ ஒரு நியூட்ரல் ஜோனில் எங்கேயோ ஒரு ஸ்பேஸில் தான் இருக்கேன். என்ன நடக்குதுன்னு தெரியல ஆக்சுவலி. Because நான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு இதுதான் வந்து ஒரு ஒரு என்னை நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு படமாக நான் பார்க்குறேன். அதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த என்னுடைய இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு ரொம்ப நன்றி. Ranjith அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஸோ பைசன் வந்து என்னன்னா வந்து லைக் ஒரு ரெண்டு எமோஷ்னலான ஒரு பீப்புள், லைக் என்னுடைய டைரக்டர் ஆல்மோஸ்ட் நீங்கள் விப்ளாஷ்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து அந்த ஒரு அவனுடைய மாஸ்டரோட ஒரு சிரிப்புக்காக அந்த படம் ஃபுல்லாக ஒரு ட்ரம்ஸ் வாசிச்சு கடைசி அந்த ஒரு சிரிப்பு வரும்போது அந்த படம் முடியும். எனக்கு தெரிஞ்சு mari selvaraj சாரோட ஒர்க் பண்ணது அப்படி தான் இருக்குது. ஸோ அது வந்து அட் the அந்த படத்தில் சொல்கிற ஒரு விஷயம்னா, அந்த ஒரு ஆர்ட்டுக்காக அந்த கிரேட்னஸ்க்காக அந்த பையன் வந்து வாசிச்சிட்டே இருப்பான். ஸோ இந்த படத்தில் என்னென்னா எவ்வளோ வாசிப்பேன், இப்படி வாசிப்பேன், தலைகீழ வாசிப்பேன், இப்படிலாம் வாசிச்சிருக்கேன், மேலே வாசிச்சிருக்கேன், கீழே வாசிச்சிருக்கேன். சார் வந்து ஓகே நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி என்னடா அது எதுவுமே ரெஸ்பாண்ட் பண்ணவே மாட்டேங்கிறாரு. அப்புறம் வந்து அப்பா எதுவுமே சொல்லலை எனக்கு. அப்புறம் வந்து அவர் எங்கே இது பண்ணாருன்னா படம் முடிஞ்சு எல்லா இன்டர்வியூஸ்லேயும் என்னை பற்றி பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ என்னுடைய best one of my best works. இன்னைக்கு காலையில் கூட ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடந்தது. என்னென்னா, நான் ஒரு இந்த ஆப்பிள் ஸ்டோருக்கு சும்மா ஏதோ மவுஸ் வாங்குறதுக்கு போயிருந்தேன். அப்போ என்ன ஒருத்தர் பார்த்துட்டு ஓடி வந்து கண் கலங்கி லிட்டரலி அழ ஆரம்பிச்சிட்டாரு இந்த பைசன் படத்தோட பாடல்கள்லாம் கேட்டு. I think ஒரு டெக்னீஷியனோட ஒரு பெஸ்ட்டை வந்து நமக்கே நம்ம யாருன்னு தெரியாது. ஸோ அது அந்த ஒரு ப்ராசஸ் வந்து சம்டைம்ஸ் ரொம்ப கடினமாக இருக்கும். அந்த ப்ராசஸ் வந்து எனக்கு நான் யாருன்றதை புரிய வச்சதே என்னுடைய இயக்குனர் mari selvaraj சார் தான். இதை நான் கண்டிப்பாக மறக்கவே மாட்டேன் சார். என்னுடைய I think I am very very grateful to what you have done for me. இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு நபரை நான் thank பண்ணணும். நான் இப்போ அந்த இண்டஸ்ட்ரியில் இருந்து என்னுடைய சக்ஸஸ் வந்து ஒரு பாதியாக ஒருத்தருக்கு போகணும், அது திங்க் மியூசிக் சந்தோஷ்க்கு தான் போகும். I think நான் வந்து எங்கேயோ கீபோர்டு வாசிச்சுட்டு இருக்கும்போது நீ படம் பண்ணணும்னு சொல்லி எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்து நீ படம் பண்ணுன்னு என்னை ஃபோர்ஸ்ஃபுல்லாக தள்ளி விட்டார். நான் அந்த மாதிரி மனநிலையில இல்லை. ஸோ இன்ன வரைக்கும் நான் வாங்கியிருக்க அத்தனை சக்ஸஸ்க்கும் பாதியாக ஒரு பொண்ணு அவருக்கு தான் போகும். Thank you Santhosh Anna, thank you. And I would like to thank Varsha from Think Music. Thank you Varsha, you are one of the main reasons for delivering music and everything. Thank you so much Varsha, thank you.
என்னுடைய cast Dhruv, I got great friends, Dhruv, Anupama, Rajisha, Ameer sir, Pasupathi sir, Subrayan master, எல்லாரும் very very happy to work with such legendary people. Train ஒரு ஒரு அதாவது ஒரு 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 நமக்கு நல்ல கிராஃப்ட் வச்சிருந்துமே சரியான ஆட்களோட ஒர்க் பண்ணும்போது அதோட மேஜிக்கே தனி. அது இந்த படத்தில் நான் ஒரு ஒரு மொமெண்ட்டுமே ஃபீல் பண்ணேன். ஸோ பைசன்லேருந்து எனக்கு ஒரு விஷயத்தை நான் இந்த படத்துலேருந்து கற்றுக்கிட்டது என்னென்னா, அவர் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி பற்றி எழில் சார் பேசிகிட்டு இருந்தார். I think I also take this as a responsibility. Music வந்து ஒருவரை மேல்நிலைப்படுத்துவதாக மட்டுமே இருக்க வேண்டும்ன்றதை வந்து இந்த படத்துலேருந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ I think இதுக்கப்புறம் பண்ணுற ஒவ்வொரு படங்களிலுமே அந்த ஒரு விஷயத்துக்காகவே நான் மியூசிக் பண்ணணும். I think ஒரு சோஷியல் சர்வீஸ் மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்து பண்ணணுன்றது நான் கற்றுக்கிட்டேன். So thank you so much. Media வந்து கான்ஸ்டன்ட்லி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு ஒரு படத்துக்கும் ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. Thank you editor Sakthi, Ezhil sir, Madhan sir, everybody, Aditi, thank you so much for making this happen. I'm very very happy. I'm very very grateful. Thank you so much.
Mythri Movie Makers தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு நடிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் டியூட் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.